வாழ்க வளமுடன். இப்போ வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலச்சிக்கல் பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கும், ஆண்மை அதிகரிக்கிறதுக்கும், உடல் சூட்டை தணிக்கிறதுக்கும், உடம்பு வலியை காக்கிறதுக்கும் என்ன மாதிரி மூலிகையை எடுத்துக்கிட்டால் இதையெல்லாம் சரி செய்யலாம் அப்படின்னு பார்ப்போம் வாங்க. இதுதாங்க அது. இது என்னன்னு பார்க்குறீங்களா? மூக்கரட்டை. இதுக்கு பேர் வந்து மூக்கரட்டை. இதில் ஒரு பூச்சி ஒன்று இருக்குது பாருங்கள், இந்த இருக்குது பாருங்க, தெரியுதா? இந்த பூச்சி இருக்குது. இந்த பூச்சியெல்லாம் கருப்பாக இருக்குது பாருங்கள். இது வந்து நல்லா விரும்பி சாப்பிடும் இந்த பூச்சி, இந்த இலை, மூக்கரட்டை இலையை. இது வந்து வழுவழுப்பு தன்மை உள்ளது இந்த மூக்கரட்டை இலை. இந்த இலையை பறித்து நல்லா தள தளன்னு இருக்கும்போதே நம்ம வந்து இது கொஞ்சம் இதாகிட்டு வெயிலில் இருக்கிறதுனால சீக்கிரம் முத்திட்டு இந்த இலையை பறித்து பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். சுண்டி அதாவது சாம்பார் வச்சு சாப்பிட்லாம். இல்லை புளிக்குழம்பு வேணும், புளிக்குழம்பும் வச்சு சாப்பிட்லாம். இது கிழங்க வந்து இது மாதிரி இந்த கீரையை சாப்பிட்டாக்கா அது என்ன வியாதியை கட்டுப்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலம் வந்து இளகி தாராளமாக போகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆண்மை வந்து அதிகரிக்கும். இதோட கிழங்கு, இந்த மூக்கரட்டை கிழங்குன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அடியில் இப்போ நோண்டி பார்த்தோன்னா வெறும் விர தண்டி தான் இருக்கும் அந்த கிழங்கு. அந்த கிழங்கை வந்து நல்லா கழுவி விட்டு நல்லா குத்து நசுக்கா நசுக்கி பூண்டு மிளகு, கண்டத்து புளிக்குச்சி, மிளகு, சீரகம், சதகுப்பை, பெருங்காயம், பூண்டு, புளி, இதெல்லாம் புளியை கரைசிக்கணும். இந்த பூண்டு மிளகு ரசம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். பூண்டு மிளகு ரசத்தை வச்சு இந்த புளியும் கொஞ்சமாக, அதாவது லேசாக புளிக்கிற மாதிரி வச்சு இந்த கிழங்க வந்து நசுக்கி அதில் அள்ளி போட்டு நம்ம அந்த கிழங்க இருத்து விட்டு குடித்து வந்தோம்னா இது உடம்பு வலியை வந்து அடித்து போட்டால் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா உடம்பு, அதுக்கு வந்து உடனே அதுக்கு வந்து காக்கும், உடம்பு வலியை உடனே காக்கும். அதுக்கு தான் பூண்டு மிளகு ரசம் வச்சு இதோட மூக்கரட்டை கிழங்க வந்து பூண்டு மிளகு ரசம் வச்சு குடிக்கிறது. அதுமாரி பெண்களுக்கு பிரசவம் ஆனவங்களுக்கு பூண்டு மிளகு ரசம் வச்சு கொஞ்சமாக கொடுக்கணும். ரொம்ப கொடுத்தோம்னா சில பேருக்கு ஒத்துக்கும், சில பேருக்கு வயிற்றால அடிக்கும், சில பேருக்கு மூஞ்சி வந்து வீங்கி போயிடும். ஏன் மூஞ்சி வீங்குது, ஏன் வயிற்றால அடிக்குது? அவங்க குளிர்ச்சியாக உள்ள உடம்பா இருந்தால் வயிற்றால அடிக்கும், மூஞ்சி வீங்கி போயிடும். சூட்டுக்கு உள்ள உடம்புனாக்கா ஒன்றும் செய்யாது, உடம்பு நல்லாயிருக்கும், இது தடகாத்திரமாக இருக்கும், உடம்பு வலியை உடனே காக்கும். நீங்களும் இந்த மாதிரி மூக்கரட்டை வேர் செடி கிடச்சாக்கா இந்த கீரையை பறித்து இது பொரியல் பண்ணி சாப்பிடுங்க. இந்த கிழங்கு கிடச்சாக்கா ரசம் வச்சு சாப்பிடுங்க. அது மாதிரி சாப்பிட்டு இருந்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் மூலிகையெல்லாம் எனக்கு தெரிஞ்ச மூலிகையெல்லாம் நான் தேடி பிடிச்சி போடுறேன், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.